mayiladuthurai Thiruvizhundur பகுதியைச் சேர்ந்தவர் முத்துகிருஷ்ணன். இவரது தாயார் மூலம் கிடைத்த மாடி வீடு உள்ளிட்ட சொத்துக்களை தனது இரண்டு மகன்களான ஜெயபிரகாஷ் மற்றும் நடராஜன் ஆகியோருக்கு சரிசமமாக பிரித்துக் கொடுப்பதாக தெரிவித்துள்ளார். இந்நிலையில் சொத்துக்கள் முழுவதையும் மூத்த சகோதரர் நடராஜனுக்கு முத்துகிருஷ்ணன் எழுதி வைத்த நிலையில் இளைய மகனுக்கு அதற்கு ஈடான பணத்தை பெற்றுத் தருவதாக தெரிவித்திருந்தார். இதற்காக நடராஜன் தனது சகோதரர் ஜெயபிரகாஷுக்கு 80 லட்சம் ரூபாய்க்கான பணம் கொடுப்பதாக பத்திரத்தில் எழுதி கொடுத்த நிலையில் பணம் தரவில்லை. இதனை எதிர்த்து mayiladuthurai நீதிமன்றத்தில் ஜெயபிரகாஷ் வழக்கு தொடர்ந்திருந்தார். வழக்கு நிலுவையில் உள்ள நிலையில் தனது குடும்ப சொத்தை மூன்றாவது நபருக்கு விற்பனை செய்ய அனுமதிக்க கூடாது என mayiladuthurai மாவட்ட சார்பதிவாளர் அலுவலகங்களுக்கு வக்கீல் நோட்டீஸ் கொடுத்திருந்த நிலையில் வழக்கு நிலுவையில் இருக்கும் போதே பாகப்பிரிவினை சொத்தை மூன்றாவது நபருக்கு சார்பதிவாளர்கள் உதவியுடன் நடராஜன் விற்பனை செய்தது தெரியவந்தது. இதனை கண்டித்து ஜெயபிரகாஷ் மனைவி சுலோச்சனா என்பவர் இன்று mayiladuthurai சார்பதிவாளர் அலுவலகம் உள்ளே உடலில் மண்ணெண்ணெய் ஊற்றிக்கொண்டு தீக்குளிக்க முயற்சி செய்தார். அங்கிருந்த ஊழியர்கள் அவர் மீது தண்ணீரை ஊற்றி காப்பாற்றினர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. இந்த சம்பவம் தொடர்பாக mayiladuthurai காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
சுலோச்சனா, நான் மதுரா நகரில் இருக்கேன் சார். என் வீட்டுக்கார் பேர் ஜெயபிரகாஷ். என் வீட்டுக்காருக்கு சொந்தமான பூர்வீக சொத்து மேலே கோர்ட்டில் கேஸ் நடந்துகிட்ருக்கு. ஆனால் இதில் வந்து அவங்க ஒரு பங்குதாரராக அவங்க அண்ணன் நடராஜ் என்ன பண்ணிட்டாருன்னா, எங்களோட நாலேஜ் இல்லாமல் கோர்ட்டில் கேஸ் நடந்துகிட்ருக்கப்ப அந்த சொத்தை வந்து ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காரு. இது சம்மந்தமாக வந்து ரெஜிஸ்டர் வந்து பணம் வாங்கிட்டு இந்த வேலையை செஞ்சாங்களா என்னன்னு எங்களுக்கு கன்ஃபார்மாக தெரியல சார். ஆனால் நாங்கள் கேட்க போகிறப்ப அதை என்னால் கேன்சல் பண்ண முடியாது அப்படின்றாங்க. கோர்ட்டில் நிலுவையில் இருக்கிற ஒரு இடத்து மேலே எப்படி சார் பதிவு பண்ண முடியும்? நாங்கள் வந்து கோர்ட்டை நம்பி நாங்கள் இருக்கோம். நாங்கள் ரெஜிஸ்டர் எப்படி ஃபாலோ பண்ண முடியும்? அவங்களையும் ஒரு இதாக சேர்த்துருக்கோம், பார்ட்னராக சேர்த்துருக்கோம். அவங்களுக்கும் மனு அனுப்பியிருக்கோம். கேட்டால் எனக்கு தெரியாது, எனக்கு வரலை, நான் சுழிக்கலை அப்படின்றாங்க. அங்கே வந்து கலெக்டர் ஆஃபீஸ்க்கு ஒரு மனு போயிருக்கு. இவ்வளோ பேரும் போயிட்டு எங்கள் வக்கீல் அதை ஃபாலோ பண்ணிகிட்ருக்காரு. ஜனவரி 9ஆம் தேதி அந்த நாங்கள் கோர்ட்டு ஆஜராகியிருக்கோம். 18ஆம் தேதி அடுத்த மாதம் எங்களை ஆஜராக சொல்லியிருக்காங்க. எங்களுக்கு ஒரு தீர்வு சொல்லாமல் இந்த இடத்த விற்கிறதுக்கு எப்படி சார் அவங்க பண்ண முடியும்?
அதுக்காக நீங்கள் என்ன செஞ்சீங்க?
அதுக்காக நாங்கள் கேஸ் நடந்துகிட்ருக்கு சார்.
அதுக்காக என்ன செஞ்சீங்க?
இங்கே வந்து நாங்கள் கேட்டால் நீங்கள் ஒரு மனு போடுங்க, நாங்கள் பொறுமையாக செய்கிறோம் அப்படின்றாங்க. நாங்கள் இன்னொரு மனு பொறுமையாக போடங்காட்டி இவங்க பட்டா மாற்றி அந்த வாங்கின பார்ட்டியை வெளிநாட்டுக்கு அனுப்பிட்டு எங்களை இதுக்கு இதுக்கு அலைய விடுவாங்களா சார்?
அதுக்காக இப்போ நீங்கள் என்ன பண்ணீங்க? அதுக்காக இப்போ என்ன பண்ணீங்க நீங்கள்?
எனக்கு வந்து அவங்க சரியான தீர்வு கொடுக்கல சார். எனக்கு தீர்வு இந்த மாதிரி ஒரு கோர்ட்டில் கேஸ் நடந்திருக்கு, இந்த ப்ராப்பர்ட்டியை இனிமேல் இந்த இடத்துல ரிஜிஸ்டர் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக நான் வந்து தற்கொலைக்கு முயற்சி பண்ணிட்டேன் சார்.
அதுக்காக இப்போ என்ன பண்ணீங்க?
எனக்கு மன உளைச்சல் அதிகமாகிடுச்சு. எனக்கு இந்த ப்ராப்பர்ட்டி வந்து கிடைக்கல, எனக்கு அதுக்கான நியாயம் கிடைக்கலன்றதுனால நான் தற்கொலைக்கு முயன்றுட்டேன் சார்.